மூப்பு மேல்பாராமை முன்னே அறவினையே ஊக்கி அதன்கண் முயலாதான் ஊக்கி புறந்திரு போகென்னும் இன்னா சொல் இல்லுள் தொழுகையால் கூறப்படும் தாமேயும் இன்புறா தக்காருக்கு நன்றாற்றார் ஏமஞ்சார் நன்னெறியும் செயல்களார் தாமயங்கி ஆக்கத்துள் தூங்கி அபத்தமே வாழ்நாளை போக்குவர் புல்லறிவினார் சிறுகாலை ஏ தமக்கு செல் செவ்வுளி வச்சி இரு இருக்க தோட்கோர் பூக்கொல்லா இரு இருப்பி பின்னறிவாம் என்றிருக்கும் பேதையார் கை காட்டும் பொன்னும் புலி விளங்காமாம விளங்காயாம் வெறுமை இடத்தும் விழிப்பிணி பொழுதும் மனதை மறுமை மனத்தாரேயாகி மறுமையே ஐந்தை அனைத்தானும் மாற்றிய காலத்து சிந்தியார் சிற்றறிவினாறு என்னே மற்ற உடம்பு பெற்றும் அறம் நினையார் பொன்னே கழிப்பர்தம் வாழ்நாளை அன்னோ அளவிறந்த காதற்ற மாயுயிரன்னார்க்கு கொள இழைக்கும் குற்றமும் கண்டு பேதைமை கொளைய குளைஞர் உளையேற்றே தீமடுப்பாமை நிலையறியா தண்ணீர் பரந்தாடி என்றே கொலைவல் பெருங்கூற்றம் போல் பார்ப்பையின்றை வளையகத்து செம்மாப்பார் பாம்பு பெருங்கடலாடிய சென்றார் உருங்குடன் ஓசை அருவி அவ அவிந்தபின் ஆடுது மென்றென்றால் இச்சை குறைவினை நீக்கி அறவினை மற்றறிவாம் என்றிருப்பார் மாண்பு குலத்தவம் கல்வி குடி நம்மோட் பைந்தம் விளங்காமல் எய்திய கண்ணும் நலஞ்சான்ற மையர தொல்சீர் உலகம் அறியாமை நெய்யிலா பாச்சோற்றின் நேரே கண்ணனே நல்ல கடையாய மக்களின் சொன்னிய தாமுணரா வாயினும் இன்னி இன்னினியே நிற்றல் இருந்தல் கிடத்தல் ஏங்குதலே நுற்றவர்க்கு தாமுதவன்லான பெறுவதான்றின் புறுவதொன்றின்றியும் பெற்றானை போல கருவு கொண்டோ கொண்டேலாதார் வாட்டும் கருவினால் கோத்தினா கூறி உரையாக்காள் பேதைக்கு நாத்தினம் நல்ல சுனைந்து தங்கள் மரபில்லார் பின் சென்று தாமவரை எங்கன் வணங்குதும் என்பவர் பொன்கேண்மை நன்றளிப்போ நன்றளிப்பற் புன்னை மலரும் கடற்சேர்ப்ப கற்கிள்ளி கையிழந்தற்று ஆகாதெனினும் அகத்தை நெய்யுண்டாக்கின் போகா திரும்பு புறஞ்சொற்றும் யாதும் கொடா அரணினும் அனனினும் உடையாரை பற்றி விடார் உலகத்தவர் நல்லவை நாடரும் செய்த அறஞ்செய்யா இல்லாதார்க்கு யாதுன்றும் ஈகளார் எல்லாம் இனியார் தோல் சேரார் சேவிடவாளார் முனியார்கொள் தாம் வாழும் கோள் நாள் விளைந்தொருவர் தம்மை வியப்ப ஒருவர் விளைந்திலேம் என்றிருக்கும் கேண்மை தரங்கு குரல் பாய்திரை சூழ் வையம் பயப்பினும் இன்னாதே ஆயினலும் இல்லாதார் மாற்றே கட்டணமும் கண்ண கட்ட சாயலும் இப்பிறப்பம் பக்கத்தார் பாராட்ட பாடெய்தும் தானுரை பின்னு மைத்துனர் மல்கி பல்கி மருந்திந்தனியாத பித்தன் பித்தனென்றெல்லப்படும் கீழ்மை கப்பி கடவா கடவதா காலை தன் வாய்ப்பினும் குப்பை கிளைப்போவா கோழி போல் மிக்க கணம் பொதிந்த நூல் விரித்த காட்டினும் கீழ்த்தன் மனம் புரிந்த வாரை மிகும் காலாய கொண்டு கசரட்டால்.
தஞ்சாரல் தாழாது போவாம் என உரைப்பின் கீழ்தான் உறங்குமாம் என்றெடுத்து போமாம் அஃதன்றி மருங்குமாம் மற்றொன்றுரைத்து பெருநடை தாம் பெறினும் பெற்றி பிழையா பொதுநடையா ராகுவர் சான்றோர் பெருநடை பெற்ற கடைந்தும் பெருங்கருவி நன்னாடு பற்றா ஒரு நடையில் தினையைந்தேயாயினும் செய்தனன் நுண்ணுண்டல் ஒன்றால் பழையனைத்தா உள்ளுவர் சான்றோர் பழையனையே தென்றும் செய்யினும் இளங்கருவி நன்னாடு நன்றில நன்றறியார் மாட்டு பொக்களத் தூட்டி புறந்தரினும் நாய்பிறர் எச்சிற்கிறைமையாது பார்த்திருக்கும் அச்சிற் பெருமை உடைத்தா கொளினுங்கில் செய்யும் கருமங்கள் வேறுபடும் சக்கர செல்வம் பெருனும் விழுமியோர் எக்காலும் சொல்லார் மிகுதி சொல் எக்காலும் முந்திரி மேற்காணி மிகுவதேல் கீழ் தன்ன இந்திரா இந்திரனா எண்ணிவிடம் வைத்தேர் பசும்பொன் மேல் மாண்ட மணி எழுத்தே செய்த தெனினுன் செருப்புத்தன் காங்கேயாம் எய்திய செல்வத்தராயினும் கீழ்களை செய்தொழிலால் காணப்படும் கடுக்கென சொல்வா சொல்வற்றாம் கண்டோட்டம் என்றாம் இடுக்கண் பிறர் மாட்டுவக்கும் அடுத்தடுத்து வேகம் உடைத்தாம் இரண்மலை நன்னாட ஏகுமாம் எல்லுமாம் கீழ் பழையர் இவரென்றே பன்னார் பின்னிற் பின்னே உளையினீர உளையினியர் ஆகுவர் சான்றோர் விளையாதே கல்வி இருக்கும் நெய்தற் கடை கடல் தந்தேற்ப எல்லுவர் கீழாயவர் கொய்ப்புள் தொடுத்து குறைத்தென்றும் தீட்டினம் மைம்போன் கல்லா சிறு கொண்டை கையே கல் ஏத்திய செல்வத்திராயினும் கீழ்களை செய்தலேல்லார் காணப்படும் கயமை ஆர்த்த அறிவினர் ஆண்டிலையர் ஆயினும் காந்தோம்பி தாம்மை அடக்குவ மூத்தொருவும் தூத்தி தொழிலே கன்றே திரிந்தன் தெருவை போல் போத்தரார் புள்ளறி வினாறு செலும் பெரும் பொய்கையுள் வாழினும் என்றும் வளம் பருக்க கில்லாவாம் தேரை வழும்பில் சேர் நூல் கற்ற கண்ணும் நுணக்கும் ஒன்றில்லாதார் நோ தேர்க்கிற்கும் பெற்றிரு அரிது கணமலை நன்னாட கண்ணின்றுருவ கண்ணின்றுருவர் குணனேயும் கூற்ற காதால் குணல் குணலடுக்கங் குற்றமுளை நின்று கூறிய சிறிவர்கட்கு எற்றால் என்றதோ நா கோடா கோடேன் தகல் தகலல் கல் பெண்டிர்தம் பெண்ணீர்மை சேடியர்.